புது வருடத்தை முன்னிட்டு டிசம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று மாடர்ன் மோபைல் நிறுவனத்தின் அதிரடி விலைக்கழிவுகளுடனான விற்பனை. ஐம்பது வீத கழிவுகளுடன் தளபாடங்களை பெற்றுக்கொள்ளும் அரிய வாய்ப்பு. தவணை கட்டணம், இலவச டெலிவரி என நம்ப முடியாத சேவை.
மாடர்ன் மோபைல் G M B H, Swiss தமிழர்களின் நன்மதிப்பை வென்று வெற்றி நடை போடும் தமிழர் நிறுவனம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
சுவிட்சர்லாந்து REGA குளிர்கால மீட்புப் பணிகளுக்கு தயாராவதாக அறிவிப்பு. சுவிட்சர்லாந்தின் புகழ்பெற்ற வான்வழி மீட்புச் சேவையான REGA குளிர்காலத்தில் அதிகரிக்கும் பனிச்சறுக்கு விபத்துகளுக்காக முழு ஆயத்த நிலையில் உள்ளது. ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலாப் பயணிகள் மற்றும் உள்ளூர் மக்கள் பனிமூடிய ஆல்ப்ஸ் மலைகளில் ஸ்கீயிங், ஸ்னோபோர்டிங் போன்ற விளையாட்டுகளில் ஈடுபடுவதால் விபத்துகள் அதிகரிப்பது வழமை. இதனால் REGA தனது ஹெலிகாப்டர் குழுக்களை வலுப்படுத்தி விரைவான மீட்புப் பணிகளை உறுதி செய்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து இரண்டும் ஆண்டு தொடங்கப்பட்ட REGA சுவிட்சர்லாந்து முழுவதும் பதினான்கு ஹெலிகாப்டர் தளங்களை கொண்டுள்ள தனியார் அறக்கட்டளை அமைப்பு. அரசு நிதியின்றி மக்களின் உறுப்பினர் கட்டணம் மற்றும் நன்கொடைகள் மூலம் இயங்கி வருகிறது. உலகளவில் சிறந்த வான்வழி மீட்புச் சேவைகளில் ஒன்றாக கருதப்படும் ஆர் REGA ஆண்டுக்கு பல்லாயிரக்கணக்கான உயிர்களை காப்பாற்றி வருகிறது. குளிர்காலத்தில் வானிலை, பனி அளவு மற்றும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஆகியவை ரெகாவின் மீட்புப் பணிகளை பெரிதும் தீர்மானிக்கின்றன. நல்ல பனி மற்றும் வெயில் நிறைந்த நாட்களில் விபத்துகள் அதிகரிப்பதால் REGA முன்கூட்டியே தயாராகிறது. இந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறு முதல் பெர்னர் ஓபர்லாந்து மற்றும் கிரவுண்டன் பகுதிகளில் உள்ள வைல்டர்ஸ்வில் மற்றும் உண்டர்வாஸ் தளங்களில் கூடுதல் ஹெலிகாப்டர் குழுக்கள் பணியமர்த்தப்படுகின்றன. இதன் மூலம் பண்டிகை நாட்கள் மற்றும் புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது அதிகரிக்கும் மீட்பு அழைப்புகளை சமாளிக்க முடியும். அதே நேரம் சூரிச் விமான நிலையத்தில் உள்ள ரெகாவின் தேசிய வான்வழி மீட்பு மையமும் கூடுதல் ஊழியர்களுடன் வலுப்படுத்தப்படுகிறது. இந்த மையம் ஒரே நேரத்தில் பல மீட்புப் பணிகளை ஒருங்கிணைத்து சரியான ஹெலிகாப்டர் குழுவை விரைவாக அனுப்பி வைக்கிறது. பனிச்சறுக்கு தளங்களில் நடக்கும் விபத்துகளில் பெரும்பாலும் உள்ளூர் பிஸ்ட் பட்ரோல் குழுக்கள் முதலுதவி அளித்து தேவைப்படும்போது ரெகாவை அழைக்கின்றன. அவர்கள் இறங்கும் இடத்தை பாதுகாத்து பாதிக்கப்பட்டவர்களை முதலில் பரிசோதித்து முடிவெடுக்கின்றனர். இந்த ஒத்துழைப்பு மீட்பு பணிகளை விரைவுபடுத்த உதவுகிறது. ஆண்டுதோறும் REGA ஆயிரத்து எழுநூறு முதல் மூன்றாயிரத்து வரையிலான பனிச்சறுக்கு வீரர்களை மருத்துவமனைக்கு கொண்டு செல்கிறது. ஆனால் சுவிட்சர்லாந்தில் நடக்கும் மொத்த பனிச்சறுக்கு விபத்துகளில் வெறும் ஒன்று முதல் இரண்டு சதவீதம் மட்டுமே ரெகாவின் உதவியை நாடுகிறது.
பெரும்பாலானோர் தாங்களாகவே மருத்துவரை அணுகுகின்றனர் அல்லது தரைவழி ஆம்புலன்ஸ் மூலம் செல்கின்றனர். குளிர்காலத்துக்கு முன்பாகவே REGA குழுவினர் சிறப்பு பயிற்சிகளை மேற்கொள்கின்றனர். பனிச்சரிவு மீட்பு குறித்த கோட்பாட்டு அறிவை புதுப்பித்துக் கொள்வது, உபகரணங்களை சோதனையிடுவது, தனிமனித பாதுகாப்பு உடைகளை ஆய்வு செய்வது போன்றவை இதில் அடங்கும். மேலும் ஹெலிகாப்டரில் இருந்து பனிச்சரிவு தேடு சாதனங்களான எல்விஎஸ் மற்றும் ரெக்கோ ரிஃப்ளெக்டர்களை கண்டுபிடிக்கும் நடைமுறை பயிற்சியும் நடத்தப்படுகிறது. இவ்வாறு முழு ஆயத்தத்துடன் செயல்படும் REGA சுவிட்சர்லாந்தின் பனிமலைகளில் உல்லாசமாக ஓய்வெடுக்கும் உள்நாட்டவர்கள் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலாப் பயணிகளுக்கு பெரும் உறுதுணையாக திகழ்கிறது. குளிர்கால உல்லாசத்தை அனுபவிக்கும் போது பாதுகாப்பு விதிகளை கடைபிடிப்பது முக்கியம் என்பதை இது நினைவூட்டுகிறது.